ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நிறைய நபர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்குரிய தீர்வுகளாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது சரோஜினி கிருஷ்ணன் அப்படிங்கிறவங்க பீனியல் சுரப்பி நன்றாக இயங்குவதற்குரிய பயிற்சிகள் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எல்லோருக்குமே பயனுள்ள வகையில் அமையும். மனிதனுடைய உடம்புல நாளமில்லா சுரப்பிகள் மிக முக்கியமான சுரப்பிகள். ஒவ்வொரு சுரப்பியும் சரியாக சுரந்தால்தான் அந்த உடம்புல ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஒவ்வொரு சுரப்பிக்கும் ஒரு தனிப்பட்ட மகிமை, அதனுடைய இயக்கம், அது இயங்கும் தன்மைக்கு தக்கன உடலில் நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். அந்த வகையில் பீனியல் சுரப்பி அப்படின்னு நம்ம எடுக்கும் பொழுது மூளைக்கு கீழே இருக்கக்கூடிய பிட்யூட்டரி பீனியல் சுரப்பி. இப்போ எதிர்காலத்தை நன்றாக இன்று தான் நடக்கும் அப்படின்னா நமக்கு சொல்லக்கூடிய அந்த இன்ட்யூஷன்னு சொல்கிற பாருங்க, உள் உணர்வு. அந்த உள் உணர்வு நன்றாக இருக்கணும்னா பீனியல் சுரப்பி நன்றாக சுரக்கணும். அது நன்றாக சுரக்கும் பொழுது கான்சன்ட்ரேஷன் நன்றாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் நாளைக்கு இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத கூட நம்ம அனுமானமாக சொல்ல முடியும். ஞானிகளுக்கும் யோகிகளுக்கும் தான் அந்த பீனியல் சுரப்பி சிறப்பாக சுரக்கக்கூடிய நிலை கிடைக்கும். அவர்கள் எப்பொழுதுமே சின்முத்திரையில் தவத்தில் இருப்பார்கள். அப்போ தவத்தில் சின்முத்திரையில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு உடம்புல நாளமில்லா சுரப்பியில் எல்லா சுரப்பியும் நன்றாக இயங்கும். பீனியல் சுரப்பி எதிர்காலத்தில் நடக்கக்கூடியதை முன்கூட்டியே தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் வகிந்த ஒரு அற்புதமான சுரப்பியாகும். இந்த சுரப்பி நன்றாக இயங்கணும்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம அப்போ தான் நம்ம நம்முடைய அன்றாட வாழ்க்கை நலமாக இருக்கும். இப்போ டியூஷன்னு சொல்கிறோம். இன்ட்யூஷன் இருந்துச்சுன்னா டியூஷன் வேண்டாம். உள் உணர்வு இருந்துச்சுன்னா நம்ம டியூஷனே வேண்டாம். ஒரு இடத்தில் அமர்ந்து நீங்கள் படிக்கும் பொழுது அந்த படிப்பை அப்படியே உள்வாங்கக்கூடிய தகுதி பீனியல் சுரப்பி நன்றாக இயங்க இயங்கினால்தான் வரும். ப்ரெசன்ட் லிவிங்னு சொல்கிற பாருங்க, நிகழ்காலத்தில் வாழக்கூடிய நிலை பீனியல் சுரப்பி நன்றாக சுரந்தால் கிடைக்கும். அப்போ நிகழ்காலத்தில் நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பீனியல் சுரப்பி நன்றாக சுரக்கணும். வகுப்பறையில் ஆசிரியர் பாடம் நடத்தும் போது அதை அப்படி உன்னிப்பாக கவனிச்சாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு டியூஷன் வேண்டாம். அந்த இன்ட்யூஷன் உள் உணர்வு அதிலே லயிக்கணும். நிகழ்காலத்தில் வாழ்வதற்குரிய அற்புதமான ஆற்றலை கொடுக்கக்கூடியது பீனியல் சுரப்பி. நாளை இன்னதான் நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியது பீனியல் சுரப்பி. ஸோ இது எல்லாருக்குமே முக்கியமான ஒன்றாக திகழ்கின்றது. வாழ்க்கையில் வெற்றியை சாதிக்கணும் அப்படின்னா அந்த பீனியல் சுரப்பினுடைய தன்மை நன்றாக இருக்கணும். இப்போ இது நன்றாக இயங்குவதற்கு நம்ம சர்வாங்காசனம் அப்படின்னு ஒரு ஆசனம், மச்சாசனம் அப்படிங்கிற ஒரு ஆசனம். இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா நாளமில்லா சுரப்பிகளை எல்லாத்தையும் நன்றாக இயங்க செய்யும். குறிப்பாக பீனியல் சுரப்பியும் மிகச் சிறப்பாக இயங்க வைக்கும். அதோடு சேர்ந்து சில முத்திரைகள். இப்போ ஆசனங்கள் இதை பார்க்கும்போது வயதானவர்களுக்கு சர்வாங்காசனம் பண்ண முடியாது, அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த ஆசனத்தை தொடர்ந்து உங்களுக்கு பீனியல் சுரப்பி நன்றாக இயங்கக்கூடிய முத்திரைகள் கொடுக்குறோம். அந்த முத்திரைகளை நல்லா பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. உடல் நல்லா திடமாக இருக்கிறவங்க, மாணவ செல்வங்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் செய்யாதவர்கள், ப்ரெஷர் இந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாதவங்க, ஹார்ட் ஃபங்க்ஷன் நன்றாக உள்ளவங்க சர்வாங்காசனத்தையும் மச்சாசனத்தையும் பண்ணிக்கலாம். மற்றவர்கள் இப்பொழுது கற்றுக் கொடுக்கக்கூடிய பீனியல் சுரப்பிக்கு உரிய முத்திரைகளை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், மிக நல்ல பலன் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது பிராண வாயு முத்திரை சுகாசனத்தில் பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய ஆசன நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ பிராண வாயு முத்திரை பண்ண போகிறோம். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். உங்களது உள் உணர்வு இந்த முத்திரை நமக்கு பீனியல் சுரப்பிக்கு நல்ல ஒரு பிராண ஆற்றலை கொடுப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை ஹாகினி முத்திரை பண்ண போகிறோம். எல்லா கைவிரலுனையும் சேர்த்துக்கோங்க. கண்களை மூடி மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். நம் உடலுக்குள் இருக்கக்கூடிய எல்லா சுரப்பிகளும் சமமாக இயங்குவதாக எண்ணுங்கள். குறிப்பாக பீனியல் சுரப்பிக்கு நல்ல பிராணசக்தி இந்த முத்திரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை முகல முத்திரை பண்ண போகிறாங்க. பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குவித்து வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்முத்திரை பண்ண போகிறாங்க. பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த முத்திரையை வஜ்ராசனத்தில் ப்ராக்டிஸ் பண்ண போகிறாங்க. பொறுமையாக கால்களை நீட்டி வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனம் போட முடியாதவர்கள் சுகாசனத்திலே பயிற்சி பண்ணிக்கலாம். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ பிராண வாயு முத்திரை. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். பீனியல் சுரப்பிற்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஹாகினி முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கைவிரல் நுனியும் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். எல்லா நாளமில்லா சுரப்பிகளுக்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். குறிப்பாக பீனியல் சுரப்பிற்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி நாலு விரலும் குவித்து வச்சுக்கோங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்முத்திரை பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். பீனியல் சுரப்பிற்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இரண்டு ஆசனங்கள் பார்க்க போகிறோம். சர்வாங்காசனம், மச்சாசனம். முதல்ல சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. இப்போ சர்வாங்காசனம் ஒவ்வொரு நிலையாக பார்ப்போம். பொறுமையாக நேராக படுத்துக்கோங்க. இந்த சர்வாங்காசனம் உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்க, முதுகுத்தண்டு பிரச்சனை உள்ளவங்க பண்ண வேண்டாம். ஜென்ரல் ஹெல்த்தில் உள்ளவங்க இந்த ஆசனம் பண்ணிக்கலாம். அவசரப்படாமல் நிதானமாக பண்ணணும். இப்போ பொறுமையாக கால்களை மேலே உயர்த்திக்கோங்க. கை ப்ரெஸ் பண்ணிவிட்டு மெதுவாக அந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. One two three four five six seven eight nine ten. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. காலை பொறுமையாக அந்த மாதிரி மடக்கி நிதானமாக கால் நீட்டிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை ரெண்டு கைகளையும் அந்த ஹிப்பு பக்கம் முடிச்சிருக்கோம். அதான் நமக்கு balance. Normal breathing. One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல பத்து செகண்டில் ஆரம்பித்து கிராஜுவலாக தேர்ட்டி செகண்ட்லேருந்து ஒன் மினிட் வரைக்கும் இருக்கலாம். ஃபஸ்ட்டு பயிற்சி பண்ணும்போது நிதானமாக டென் செகண்ட் இருந்தாலே போதும். இப்போ இந்த சர்வாங்காசனம் பண்ணலாம். இதுக்கு ஒரு மாற்று ஆசனம் மச்சாசனம். அப்படி படுத்த நிலையிலே தலையை இந்த மாதிரி கையை வச்சுட்டு உச்சந்தலை தரைக்கு கொண்டு வந்துடணும். ரெண்டு கையும் முன்னாடி வச்சுக்கணும். One two three four five six seven eight nine ten. மீண்டும் கைகளினோட உதவியோட தலையை நேராக வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு முறை பண்ணி காமிக்கிறாங்க. கை உதவியோட உச்சந்தலையை நல்லா தரைக்கு கொண்டு வந்துடணும். கை அப்படி முன்னாடி வச்சுக்கணும். One two three four five six seven eight nine ten. திருப்பியும் கையினுடைய உதவியோட தலையை நேராக வச்சுக்கணும். கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. பொறுமையாக எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். நேயர்களே, இந்த சர்வாங்காசனம், மச்சாசனம் பீனியல் சுரப்பி இயங்குவதற்கு மிக அற்புத பலனை கொடுக்கக்கூடியது. இந்த ஆசனத்தை முறைப்படி அவசரப்படாமல் கற்றுக்கோங்க, நிதானமாக கற்றுக்கோங்க. உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்க, ப்ரெஷர் உள்ளவங்க இந்த ஆசனத்துக்கு முயற்சி பண்ண வேண்டாம். மற்றவர்கள் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். பள்ளி மாணவ செல்வங்கள் படிக்கும் பொழுதே பயிற்சி பண்ணிக்கலாம். இப்பொழுது நம்ம இன்றைக்கி பார்த்த அந்த முத்திரைகளை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. பீனியல் சுரப்பி சிறப்பாக இயங்கும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் நிறைய நேயர்கள் கேட்ட கேள்விகள் அதற்குரிய விடையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.